சட்டவிரோத நில பயன்பாடு மூலம் லட்சக்கணக்கான ரிங்கிட்டை ஈட்டியதாக சந்தேகிக்கப்படும் மூசாங்கிங் டுரியான் தோட்டங்களின் சட்டவிரோத நில குடியேற்றவாசிகள் உட்பட ஐவரை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எஸ் பி ஆர் எம் கைது செய்தது. பஹாங் மாநிலத்தில் உள்ள ஒரு மாவட்டத்தில் அரசாங்கத்திற்கு சொந்தமான பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் அத்துமீறி நுழைந்து மூசாங்கிங் டுரியான் மரங்களை நடவு செய்து அதன் வாயிலாக கிடைக்கப்பெற்ற பணத்தை சட்டவிரோத பணமாற்றத்திற்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் ஒரு தோட்ட பணியாளர் உட்பட ஐவரும் இன்று குவந்தான் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். மேஜிஸ்ட்ரேட் முகமது ஃபௌசான் முகமது சுஹைமி முன்னிலையில் நிறுத்தப்பட்ட ஐவரும் வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைப்பதற்கு அனுமதி பெறப்பட்டது. நாற்பதுக்கும் அறுபதுக்கும் இடைப்பட்ட வயதுடைய அந்த ஐவரும் நேற்று பஹாங் ரவுப் எஸ்பிஆர்எம் அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டு விசாரணைக்கு பின்னர் கைது செய்யப்பட்டதாக எஸ்பிஆர்எம் வட்டாரங்கள் தெரிவித்தன. கடந்த ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இவர்கள் அனைவரும் மூசாங்கிங் டுரியான் மரங்களின் விளைச்சலில் கிடைக்கப்பெற்ற பணத்தை சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.